இப்போ அதனுடைய கன்சூமிங் பவர் பாருங்க 30 வாட்ஸ். ஸோ 100 வாட்ஸ் உள்ள பவரை நம்ம யூஸ் பண்ணும்போது அதனுடைய எலக்ட்ரிசிட்டி பாருங்க, அது ஒரு 8 ஹவர்ஸ் ஓடும்போது ஒரு மந்த்துக்கு இல்லை ஒரு 2 மந்த்துக்கு கால்குலேட் பண்ணும்போது எவ்வளோ வாட்ஸ் வரும், எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பாருங்க. இது ஜஸ்ட் பாருங்க ஒரு 30 வாட்ஸ். அப்போ இந்த 30 வாட்ஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பாருங்க, இந்த ஃபேனை நீங்கள் ஒரு 3 ஃபேன் நீங்கள் போடுறதும் ஒன்று தான், அந்த பழைய ஃபேனில் 100 வாட்ஸ் ஃபேனில் ஒரு ஃபேன் ஓடுறதும் ஒன்று தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய நண்பர்கள் சோலார் நோக்கி போகிறாங்க. ஏன்னா எலக்ட்ரிசிட்டியோட பில் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிறதுனால நிறைய பேர் அப்படியே சோலாரை நோக்கியே போகிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை தோட்டமாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் நம்ம எலக்ட்ரிசிட்டி எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம ட்ராவல் ஆகிட்டே இருக்கோம். பாருங்க, நிறைய பேர் பாருங்க, அந்த ஃபேன்ஸ், நம்ம இன்னைக்கு ஃபேனை பற்றி பார்ப்போம். அந்த ஃபேனில் எப்படியெல்லாம் நம்ம எலக்ட்ரிசிட்டியை குறைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்க, நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் 230 இருக்குது. ஸோ இந்த பிஎல்டிசி ஃபேனில் பாருங்க, 230ல் ஒர்க் ஆகிறது இருக்குது, 12 வோல்ட்டில் ஒர்க் ஆகிறது இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்கறது பாருங்க, 230ல் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு பிஎல்டிசி, அதாவது பிரஷ்லெஸ் டைரக்ட் கரண்ட் ஃபேனை பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம ஆர்டினரி ஃபேன் இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்க ஃபேன் பாருங்க, 100 வாட்ஸ், அதனுடைய கன்சூமிங் பவர் 100 வாட்ஸ். 100 வாட்ஸ் அப்படிங்கும்போது எலக்ட்ரிசிட்டியோட பில் வந்து எவ்வளோ ஜென்ரேட் ஆகும், அப்போ நம்ம கரண்ட் பில்லு நம்ம மாதம் மாதம் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த ஃபேன் பாருங்க, இது டைரக்ட் 230 தான். 230க்கு அப்புறம் ஒரு கன்வர்ஷன் நடக்குது, அதாவது வந்து 24 வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகுது. அந்த 24 வோல்ட் இன்டு 1.5 ஆம்பியர் கரண்ட்ல ஒர்க் ஆகிற மாதிரி இந்த ஃபேனை வடிவமைச்சிருக்காங்க. அப்போ அதனுடைய கன்சூமிங் பவர் பாருங்க 30 வாட்ஸ். ஸோ 100 வாட்ஸ் உள்ள பவரை நம்ம யூஸ் பண்ணும்போது அதனுடைய எலக்ட்ரிசிட்டி பாருங்க, அது ஒரு 8 ஹவர்ஸ் ஓடும்போது ஒரு மந்த்துக்கு இல்லை ஒரு 2 மந்த்துக்கு கால்குலேட் பண்ணும்போது எவ்வளோ வாட்ஸ் வரும், எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பாருங்க. இது ஜஸ்ட் பாருங்க ஒரு 30 வாட்ஸ். அப்போ இந்த 30 வாட்ஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பாருங்க, இந்த ஃபேனை நீங்கள் ஒரு 3 ஃபேன் நீங்கள் போடுறதும் ஒன்று தான், அந்த பழைய ஃபேனில் 100 வாட்ஸ் ஃபேனில் ஒரு ஃபேன் ஓடுறதும் ஒன்று தான். ஸோ அப்போ பாருங்க நண்பர்களே, பாருங்க, நீங்கள் 1 மந்த்துக்குள்ளாடி நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த காசை விட அதிகமான காசை வந்து உங்களால் ஏர்ன் பண்ணியிருக்க முடியும். Comparing 100 watts and 30 watts ரெண்டுமே 230ல தான் ஓடுது. அதுக்கு பாருங்க, டைரக்ட் 230, இங்கே 230லேருந்து அப்படியே 24 வோல்ட் இன்ட்டு 1.5 கரண்ட்டுக்கு கன்வெர்ட் ஆயிடுது. சூப்பராக இருக்குது, நாய்ஸே இருக்காது, நல்ல ஸ்பீடு இருக்கும், செம்ம ஆர்பிஎம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அழகான ரிமோட் கொடுத்துட்றாங்க. நீங்கள் ரிமோட்ல உங்களுக்கு என்ன ஸ்பீடு வேணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ரெய்னிங் சீசனாக நீங்கள் வந்து அந்த ஆர்பிஎம்மை கம்மி பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். உங்களுக்கு நல்ல சம்மர் டைமாக நீங்கள் ஆர்பிஎம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்ட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஃபேன்சியாக ரொம்ப குட் லுக்கிங் இருக்குது பாருங்க. ஒரு மேக் இன் இந்தியா ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, அமர்க்கலமா இருக்குது. ஸோ யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம், ஜஸ்ட் 2800 ருபீஸ். ஸோ நம்ம குறைவான குவான்டிட்டி தான் இருக்குது. இதே பீஸை நீங்கள் மார்க்கெட்டில் பாருங்க, இல்லை நீங்கள் ஏதாவது பிளாட்ஃபார்மில் கம்பேர் பண்ணுங்க, மோர் தென் 3500 rupees sell out பண்ணுறாங்க. நம்ம ஒரு சின்ன மார்ஜின், அதிகமான பில் பண்ணுறோம், அதிகமான குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணுறோம், டைரெக்டாக பில் பண்ணுறோம். ஸோ சின்ன மார்ஜின் வந்து கீப் அப் பண்ணுறோம் ஆல்வேஸ். ஸோ நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நம்ம அட்டன் பண்ணலன்னா நம்ம லேண்ட்லைன் ஒன்று இருக்குது, 0452 234 3687. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க, நம்ம அட்மின் லைனுக்கு வந்துருவாங்க. நம்ம அட்மின் வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க, ஆனால் சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு லைனுக்கு வந்துருவாங்க. உங்களுக்கு ஃபாஸ்ட் ரிப்ளை இருக்கும், உங்களுக்கு கேட்குற கேள்விக்கு எல்லாமே பதில் வந்துடும். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எந்த மாதிரி டாஸ்க்ல இருந்தாலும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.